ராமானுஜரை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வைணவத்தில் ராமானுஜர் மாதிரி ஒரு பெரிய மகானே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து உண்மையாக சொர்க்கம் கிடைக்கணும், எல்லாரும் பெருமாளோட அற்புதத்தை உணரணும்னு போராடினவர் வந்து ராமானுஜர் இல்லையா? அப்போ திருக்கோஷ்டியூருங்கிற ஊருக்கு கோபுரத்து மேலே ஏறுறாரு. தனக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான மந்திரத்தை குருநாதர் அவருக்கு உபதேசம் பண்ணிட்டார். ஆனால் யாருக்கும் சொல்லாத, சொன்னால் தலை வெடிச்சிடுங்கிறார். ஆனால் இவர் என்ன தெரியுமா பண்ணார்? வந்தார், எல்லாரையும் கூப்பிட்றாரு. ஜாதியெல்லாம் பார்க்கல, என்ன வர்ணம்னுலாம் பார்க்கல, எல்லாரையும் கூப்பிட்றாரு. வாங்க வாங்க, எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான இன்னைக்கு திறவுகோலை கொடுக்குறேன். எல்லாரும் வந்துட்டானுங்க. வந்த வேகத்துக்கு அறிவோம் நமோ நாராயண நாயர் சொல்றார். யாரெல்லாம் சொன்னானோல எல்லாருக்குமே சொர்க்கம் திறந்துச்சு, எல்லாரும் சொர்க்கப்பதி. அன்னைக்கு சொன்னவன் எல்லாரும் சொர்க்கப்பதி. இப்போ மோட்சத்திற்கான மந்திரம் என்ன? அவர் கொடுத்தது தானேங்க. இந்த மந்திரம்லாம் இப்போதாங்க வெளியில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மந்திரம்லாம் யாருக்குமே தெரியாது. அன்னைக்கு ஏது உங்களுக்கு செல்லு, அன்னைக்கு ஏது ஃபேஸ்புக்கு, அன்னைக்கு ஏது இந்த புக்கெல்லாம், இதெல்லாம் இந்த மாதிரி புக்கெல்லாம் ஒரு பெரிய ஒருத்தவங்கள்ட்ட தான் இருக்கும், எல்லாருக்கும்லாம் கிடைக்காது. அப்போ சொர்க்கத்தை திறக்கிற மந்திரம் என்ன? சத்தமாக சொல்லுங்க பார்ப்போம். அறிவோம் நமோ நாராயணா. இதுதான் சொர்க்கத்திற்கு. இப்போ எல்லாரும் சொல்லிட்டீங்க, எங்கே சொர்க்கம் திறந்துச்சு? சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்குல்ல, இருக்கா இல்லையா? அதுக்கு தானே வந்திருக்கீங்க. ஓ, உங்கள்கிட்ட கேள்வி எழுதி கேட்டிருக்கேன்ல, நீங்கள் அது எதுக்காக கேள்வி எழுதி கேட்டேன்னு உங்களுக்கு தெரியாது இல்லை? நீங்கள் முதல்ல எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு அந்த கேள்வி வச்சு நான் தெரிஞ்சுக்கலாம் தான். கேள்வியிலேயே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு. அதுக்காக தான் அந்த கேள்வி எழுதுறேன். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். இன்றைக்குள்ளார பகுதி பகுதியாக பதில் சொல்கிறேன் எல்லாருக்குமே. ஸோ இப்போ சொர்க்கத்திற்கான மந்திரம், உண்மையான மந்திரம் அறிவோம் நமோ நாராயணாயே. இது எல்லாருக்கும் தெரியுங்கய்யா. லட்சம் ஒரு கோடி ஊர் போட்டவங்க இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா? வைணவத்தில் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க, சத்தியமாக இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மந்திரம் பொய் கிடையாது, இந்த மந்திரம் உண்மை. ஏன் நம்மளுக்கு திறக்கலை? லட்சம் ஒரு கோடி ஊர் போட்டவனுக்கு ஏன் இந்த சொர்க்கம் திறக்கலை? ஏன் செத்து போகிறோம்? செத்தவனுக்கு சொர்க்கம் கிடையவே கிடையாது.
எவனுக்கு மனம் செத்து போகுதோ அவனுக்கு மட்டும்தான் சொர்க்கம். அல்லது உங்களோட மனசெல்லாம் சாவடிச்சு சொர்க்கம் கொடுக்கணும். ஒன்று நீங்களா சாவடிக்கணும், இல்லைன்னா கசாப்பு கடையில் வந்து உட்கார்ற மாதிரி உங்கெல்லாம் அவங்க குனியை வச்சு வெட்டி வெட்டி உங்களை சாவடிச்சு தான் சொர்க்கம் கொடுக்க முடியும். ராமானுஜர் என்கின்ற ஒரே ஒரு மகான், வாயா நில்லையா அறிவோம் நம்ம நாராயணாய சொல்லு, திறக்குது, போயிடுச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன் உங்கள்கிட்டலாம் அப்படின்னா, இப்போ இந்த மந்திரத்தினால சொர்க்கம் திறந்துச்சா இல்லை ராமானுஜர் சொன்னதுனால திறந்துச்சா? நல்லா விளங்கிங்க. ராமானுஜர் சொன்னதுனால மட்டும்தான் இந்த மந்திரம் ஆக்டிவேட் ஆனுச்சு. ராமானுஜருக்கு அப்புறம் எத்தனையோ வைணவ பெரியவர்களோ சொன்னாங்க, ஆக்டிவேட் ஆகல. முழுசா அர்ப்பணித்து சொன்னாலும் ஆக்டிவேட் ஆகல. அப்ப மந்திரத்தினால சொர்க்கம் திறக்கல, ராமானுஜருங்கிற ஒரு மிகப்பெரிய தவவான் சொன்னதுனால சொர்க்கம் திறந்துச்சு. அற்புத சித்தர் சிகிச்சையில இங்க சொல்ற மந்திரத்தினால இங்க எந்த அற்புதமும் நடக்கல. ஞானி பிருந்தாவனருங்க உட்கார்ந்து சொல்றதுனால மட்டும்தான் நடக்கும். இங்க நான் சொல்ற மந்திரத்தை நீங்க செல்லுல ரெக்கார்ட் பண்ணிட்டு போயோ இல்லது நீங்க அதை காப்பி அடிச்சு இன்னொருத்தவனுக்கு போய் சொன்னீங்கன்னா அவன் கர்மமும் தீராது, மாற அவன் கர்மமும் உங்க கர்மமும் சேர்ந்து ரெண்டு பேருமே போயிடும். இதெல்லாம் என்னைக்கோ திருமூலர் சொல்லிட்டு போனார். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருடும் குருடும் சேர்ந்து இந்த உலகத்துல என்ன ஆகுமா? குருட்டாட்டம் ஆடி படுகுழியில் வீழ்வார். அவனுக்கு என்னன்னு தெரியாது, இவனுக்கு என்னன்னு தெரியாது. நான் ஏதோ கேள்விப்பட்டேன்னு அவன் சொல்லுவான். இப்படிதான் இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வர கதைங்க. சித்தர்களை காண மந்திரம், ஓம் சிங் ரங் அங் சிங் என்று சொல்லி தான் பாருங்களேன். ஐயா சிவானந்த நிஜானந்த போதத்தில் இருந்துச்சு, சிவானந்த போதத்தெல்லாம் படித்தோமே, அதுதானே பல பேர் உட்காந்துருக்கீங்கல்ல. அது மாதிரி எத்தனை பேர் இந்த மந்திரத்தை சொல்லியிருப்பீங்க. இல்லைங்கய்யா, அகத்தியரோட பரிபூர்ணத்தில் ஓம் கிளி ரங் அங் சிங்னு போட்டிருக்கீங்க. அது சொன்னா எங்க வந்தார் அகத்தியர்? உங்களுடைய மனமானது உங்களுடைய அகமானது தூய்மை அடைஞ்சிருச்சுன்னா அகத்தியாவானா வந்துட்டு போறாரு. மந்திரத்தை உண்ணி உண்ணி மயங்கி நிற்கும் மானிடார். மந்திரத்தால் என்ன செய்ய முடியும்? மந்திரம் தந்திரம் இது என்னன்னே உங்களுக்கு தெரியாது.
அகத்தியரோட நூல் எடுத்தோன்னா அழகா சொல்லுவார், வெறும் 21 முறை அந்த மந்திரத்தை சொல்லு. எப்படி? வெறும் 21 முறை அந்த மந்திரத்தை சொல்லு, அப்படியே உன் கண் முன்னே கணபதி மகா கணபதி காட்சி கொடுக்கும். நீங்க 21 தடவை இல்லை 21 லட்சம் சொல்லுங்க, அந்த பிள்ளையார் எங்க வர்றாருன்னு நான் பார்க்குறேன். அகத்தியர் தானே சொல்லியிருக்காரு. அப்ப அந்த மந்திரம் பொய்யா? இல்லை, மந்திரம் உண்மை, மந்திரம் உண்மை. ஓம் சிங்கிறாங்க அங் சிங்கில வருவாரா சித்தர்கள்? வருவாங்க, ஆனா உங்களுக்கு வர மாட்டாங்க. ஏன்? நமக்குள்ளார டஸ்ட் இருக்கு, நமக்குள்ளார டஸ்ட் இருக்கு. இந்த டஸ்ட் கிளீன் ஆனா மட்டும்தான் வருவாங்க. இந்த டஸ்ட்டை கிளீன் பண்றதுக்கு யாருமே தயாரா இல்லை. ஏன்? ஒரே நாத்தம். ஒரு நாள் மோஷன் போகாம அடுத்த நாள் மோஷன் போனா பாத்ரூம்ல உங்களாலே உட்கார முடியல. தானே உண்மை. ஒரு நாள் பல்லு விளக்கலைன்னா பக்கத்துல நின்று பேச முடியல. Heavy poison. பார்த்தா மேலே மட்டும்தான் அழகு, உள்ளார ஒண்ணுமே இல்லை. இதை ஏத்துங்க, இதுதான் நீங்க, இதான் நீங்க, இதை மேலே ஏத்துங்க. அப்ப இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறும். யாரெல்லாம் ஏத்துக்க தயங்குறீங்களோ உங்க வாழ்க்கை மாறாது. எங்கேயும் போய் சிக்கிக்காதீங்க. ஒரே இடத்துல தான் சிக்கணும். எங்க தெரியுமா சிக்கணும்? எங்க தெரியுமா சிக்கணும்? ஈசன்ட்ட மட்டும்தான் சிக்கிக்கணும். வேற எவனுக்கிட்டையும் சிக்கிக்க கூடாது. குரும்பா சிஷ்யன்பா, நான் உனக்கு அதை சொல்லித்தரேன் இதை சொல்லித்தரேன். என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா எனக்கெல்லாம்? நம்மளோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நம்ம பண்ண எல்லாமே சேலஞ்சிங் தான். நம்ம எல்லா நிகழ்ச்சியிலும் நம்ம கொடுக்குறது சேலஞ்ச். உலகத்திற்கே அறைகூவல் கொடுக்குறோம், நம்ம செய்கிறோம் அப்படின்னு. இப்போ அந்த குண்டலினி தீட்சையும் நம்ம அப்படி தான் அறைகூவல் கொடுத்தோம். திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 300-350 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 350 பேருக்கு ஆக்டிவேட் பண்ண முடிஞ்சுச்சு. அதில் பல பேருக்கு குருலாம் இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை? பெரிய குருநாதர்கள்லாம் திருப்பி என்ன கேட்குறாங்க, எப்படி பாசிபிலிட்டிஸ் 350 பேருக்கு? ஏன்னா அனுபவத்தை சொல்லும் போது உண்மையான குண்டலினியோட அனுபவம் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் உங்கள் குருநாதருக்கு அந்த அனுபவம் இருக்குன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட நீங்கள் போய் சொல்கிறீங்க. சொன்னது அவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு நடந்தது உண்மை, இதுதான் குண்டலினியோட ஆற்றல், இப்படி தான் வரும்னு அவருக்கும் தெரியும், அவர் அனுபவிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு என்ன சந்தேகம்னா, எப்படி GnaniBrundavanar 350 பேருக்கு கொடுத்தாரு ஒரே இடத்துல உட்கார வச்சு? அதுதான் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா குண்டலினி தீட்சைங்கிறது உங்களை தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு, உங்களுக்கு தலையில் கையெல்லாம் வச்சு, இல்லை முதுகில் லைட்டாக தட்டி, அப்படி அவங்களோட அந்த குருவோட எனர்ஜி சேர்த்து தான் கொடுக்கணும். இதுதான் உண்மை. இப்போ அந்த குரு வந்து அவரோட சக்தியை கொடுத்தா தான் அது மேலே எழும், இல்லைன்னா மேலே வராது. அது ஒருத்தவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். எப்படி 350 பேர் கொடுத்தாரு? எப்படி கொடுத்தாரு? எப்படி கொடுத்தாரு?
அப்போது இதுக்கு ஒரே பதில் தாங்க, நான் கடந்த நிலையில் நாமே பரம்பொருளாக இருந்தால் இது சாத்தியம். எனக்குள் நான் குரு, நான் ஞானம் அடைஞ்சிட்டேன், எனக்கு நான் வந்து ஞானி பிருந்தாவனர், நான் குருங்கிற அகங்காரம் எனக்குள்ளார 1% ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் நான் வேணா 1% ஒரு ஆளுக்கு தான் தனியாக கூட்டு கொடுக்கலாம். அதுவும் என்னோட சக்தி எனக்கு இலக்கம், என்னோட சக்தி நான் சேர்த்து வச்சிருக்க தவசக்தி நான் எனக்கு போயிடும், குறைய ஆரம்பிச்சிடும். பட் ஞானி பிருந்தாவனர் 350 பேருக்கு இல்லை, 3 லட்சம் பேருக்கு கொடுத்தாலும் இன்னும் எனக்கு எனர்ஜி ஏறிக்கிட்டு தான் இருக்கும்.